ஓம் இறையடியார்களாம். ஒரு அற்புதமான நல்ல மகிழ்ச்சியான இறை செய்திகள். இப்போ விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். இந்த உலகம் நன்மைக்காக, உலக சேமத்திற்காக, உலகத்திலே உள்ள மனிதர்கள் என்று நினைப்பதில்லை, பிராணிகள், பட்சிகள், ஜீவராசிகள் அனைத்திற்குமே நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தசாவதார ஹோமம் பண்ணது. நம்முடைய இந்த பூலோகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே கோவர்த்தன கிரிதாரியாக நம்மையெல்லாம் காக்கின்ற குடையைப் போல் நம்மை தாங்கி பிடிக்கின்ற, எப்பேற்பட்ட ஆபத்தும் நம்மை தாக்காமல் அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து நம்மை தாங்கி கொண்டு கோவர்த்தனகிரிக்கு அடியில், நம்முடைய அந்த மலைக்கு அடியில் பசுக்கள், பால் பசுக்கள், காராம் பசுக்கள், மனிதர்கள், பக்தர்கள், இறையடியார்கள், இப்படி அந்த கிருஷ்ண பக்தர்கள் முதல் அத்தனை பேருக்கும் பேரு பெரும் உதவியாக இருந்த அந்த யாகத்தினுடைய பலன்களை யாருக்காக, ஒருத்தருக்காக ஒரு சங்கல்பம் சொல்லி, நட்சத்திரம் சொல்லி, திதி வார யோக கரண நட்சத்திரம் சொல்லி இது செய்வதல்ல. இதுதான் சித்தனுடைய விளையாட்டு. பொதுவாக ஹோமங்கள் செய்யும் பொழுது, ஒவ்வொரு வீட்டிலே நாம் செய்யும் பொழுது அந்த திதி, வாரம், யோகம், கரணம், நட்சத்திரம் இவைகளையெல்லாம் கூட்டி சேர்த்து இன்ன காரியத்துக்காக, இன்ன காரியம் ஜெய வெற்றி பெறுவதற்காக, பூர்த்தி அடைவதற்காக, நோய் நிவர்த்திக்காக, இப்படி பல சங்கல்பத்தை பிரார்த்தனைகளை செய்து கொண்டுதான் வீட்டிலே நாம் ஹோமத்தை செய்கின்றோம். அது சாதாரண கணபதி ஹோமம், நவக்கிரக சாந்தி, சுதர்சன ஹோமம், இன்னும் எத்தனையோ பல ஹோமங்கள். அது கோவில்களாக இருந்தாலும் அந்த குறித்த சில பக்தர்களின் பெயரையும் அவர்களுடைய குடும்பத்தையும் சேர்ப்பார்கள். பொதுவாக ஜன சம்ரட்சக மந்திரமான சர்வ ஜனதன மன கனக வஸ்து வாகன ஆகர்ஷண கிராம கிராம ஜனங்கள், பக்த ஜனங்கள், பொது ஜனங்கள் அத்தனை பேருக்கும் செய்யாதவர்கள், பார்க்காதவர்கள், கேட்காதவர்கள், வராதவர்கள், வந்தவர்கள் அத்தனை பேருக்குமான இந்த வருஷத்துக்கு நமக்கு இந்த வருஷம் என்ன என்னன்னு நம்ம ஒரு ஆவலாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஆவலை இப்பொழுதே குறைத்து கொண்டே வந்து நிறுத்தி கொண்டு விடணும். அந்த மாதிரி ஒரு பரிதாபம் வந்து நம்ம பார்க்கணும்னாக்க அப்போ நம்ம மனசு தாங்காது. இவ்வளோ பெரிய கஷ்டம், இவ்வளோ பெரிய கவலை. அது ஒவ்வொரு இல்லத்திலும், வீட்டிலும், தொழிலிலும், நடைமுறை வாழ்க்கையிலும், வியாபாரத்திலும், அலுவலகங்களிலும், உத்தியோகத்திலும், பயணங்களிலும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இது வெளியில் வரும்பொழுது நம்மளால் தாங்க முடியாது. பயம், பயம், பயம். அந்த பயமெல்லாம் வராமல் இருப்பதற்காகத்தான் இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திலே கலி புருஷன் வரியும் தசாவதாரம் வந்து கல்கி அவதாரம் எடுத்தால் என்ன நடக்குமோ அதுக்கு அப்போதைக்கு இப்போதே நமது வாத்தியார் எழுதி வைத்து சொல்லி கொடுத்ததை நமது அடியார்கள் அப்படியே இரவு பூரா தூங்காமல் செஞ்சாங்க.
பகலில் செய்கின்ற ஹோமத்திற்கு ஒரு பலன், இரவில் செய்கின்ற ஹோமத்திற்கு எதிர்வினை சக்திகளை தகர்த்தெறிகின்ற பலன் இரவில் செய்கின்ற ஹோமம். இரவிலே ஹோமம் செய்யலாமான்னு ஒரு கேள்வி எழும். இரவில் இரவில் தான் பல கோடி கர்ம வினைகள் வந்து சேருகின்றது. அந்த இரவில் வருகின்ற நெகட்டிவ் ஃபோர்ஸ், துஷ்ட தேவதைகளை விரட்டி அடுப்பதற்காகத்தான் இப்படி ஒரு யாகமானது இப்பொழுது நமது அந்த ஒன்பத்து வேலியில் நடந்தது. ஒன்பது விதமான கோள்களும் அங்கே சூக்ஷமமாக வந்து இறங்கி அங்கே இறைவனிடம் தொழுது வணங்கி செல்கின்ற அற்புதமான ஒன்பது வாயில் நிறைந்த இடம். ஒன்பது இடங்களிலும் ஒன்பது விதமான நவாவர்ண நவவிதான வாசல்கள் அங்கே இருக்கின்றன. நவத்வாரம், நவகுண்டம். நம்ம ஹோமத்திலே ஆகம விதியிலே நவாக்னி நவாக்னி என்று ஒன்பது அக்னிகளிலே ஹோமம் செய்து கும்பாபிஷேகம் செய்வதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நவானாம் நவவிதானாம் பகுதாம் பகுவிதானாம் இப்படி சொல்வார். இப்படி ஒம்போதையும் தாண்டி பத்தில் வரும்போது நம்ம குசா தேவதை, ஒன்பதுக்கு அப்புறம் குசா என்று சொல்வோம். இந்த பத்தானது இந்த ஹோமத்தை பற்று அறுக்கின்ற ஒரு ஹோமம். நமக்கு எல்லா எல்லா விதமான சந்தோஷத்தையும் ஓரளவுக்கு சந்தோஷமாக அடைஞ்சிட்டோன்னாக்க அதிலிருந்து போருப்பா அப்படிங்கிற ஒரு விடுதலை கிடைக்கின்ற இந்த ஹோமம் இனிமேல் நமக்கு எந்த விஷ்ணுபதியிலையும் வருவதற்கான வாய்ப்பு உண்டா? அதெல்லாம் யார் சொல்வார், யாமறியோம் பராபரமே எங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கும் தெரியாது. அதனால் நிறைய பேருக்கு வரத்துக்கு மனசு இருந்தது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்தது வசதி இல்லை, ஏதோ ஒரு காரணங்கள். ஆனால் நினைக்காமல் வந்து சேர்ந்தவர்கள் பல ஆயிரம் பேர், எத்தனையோ கோடி மகான்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து இந்த ஒன்பத்து வேலியிலே தரிசனம் செய்ததை நாம் பார்த்திருப்போம். இப்படி நாம் கண்ணால் பார்க்காமல் இருந்தால் கூட, ஏன்னா பெரிய பெரிய துஷ்ட தேவதைகள்லாம் பார்த்தீங்கன்னா வாத்தியார் சொல்வார், ஒன்று ஒன்று ஒரு மலையை தூக்கி விட்டறிஞ்சிருவோம். நம்ம பார்த்தோம்னா அப்புறம் மிரண்டு போயிட மாட்டோமா, நமக்கு மூச்சு நிற்குமா, போடும். அப்படி எந்த தேவதையும் கண்ணிலே ஏன் காட்டாமல் நம்ம வச்சுருக்காங்களோ, நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு அதை சமாளிக்கின்ற தைரியம் வராது. ஆனால் ஒரு குரு அருகில் இருக்கும்பொழுது நமது வாத்தியார் ஒரு சின்ன தேவதையை பார்த்து நடுங்கி போயிட்டாராம். அது எவ்வளோ பெருசான், அறுபது அடிக்கு மேலே உயரமாக இருந்து அவரை செஞ்சியில் படுத்தின பாடு அப்படி பண்ணது. என்னடா ராஜா, ஒரு கடுகளவுக்கு இருக்கிற இந்த இதுகளை பார்த்துக்கிட்டே பயந்துட்டே இன்னும் மலையை போல இருக்கலாம், நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னாராம். அதனால் மலை மலையாக எதிர்வரும் காலங்களிலே நமக்கு சில சோதனைகள் வர இருக்கிறது என்று மறைமுகமாக சூக்ஷ்மமாக சொல்லி, அதுக்காகத்தான் இந்த பாதுகாப்பு கருதி இந்த உலக ஜீவன்கள்லாம் சந்தோஷம் அடைவதற்காகத்தான் பலவிதமான இறைப்பணிகள், திருப்பணிகள், அன்னதானங்கள், வஸ்திரதானங்கள், இந்த மாதிரி சங்கு சக்கர பூஜைகள், இது மாதிரி நவநீத உருண்டைகள் வைத்து வழிபட்டது, விளக்கேற்றி திருவிளக்கு பூஜை, கோ பூஜை, இப்படி எல்லா விதமான பூஜைகள்லாம் செய்து அத்துடன் பித்திருக்களையும் மகிழ்விக்க அன்று நடந்த தர்ப்பணத்தினுடைய மகிமையினால்தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டமெல்லாம் மழையாகவே இருக்குது. அவ்வளோ அக்னி நட்சத்திரத்தில் தாங்க முடியாத ஒரு நிலைமையில் நீர் பஞ்சம், இருக்கிற இடப்பஞ்சம், இப்படி விட்ட பஞ்சமான காலத்திலே மழையானது அமிர்த வருஷனையாக பொழிந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அந்த அடியார்கள் ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்திலே அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு ஒன்றுமே தெரியாதவங்க கூட அன்றைக்கி பண்ண தர்ப்பணத்தினுடைய மகிமை பூமியில் விட்டால் பித்திருக்கள் லோகமானது நீர் நிறைந்த மண்டலமாக இருந்து நமக்கு அமிர்த வருஷனியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படி இன்னும் நிறைய காரணம் நடக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் சொச்சம் தொங்கிக் கொண்டே இருக்குது. இது ஒரு கவலையாக இருக்குது. என்ன பண்ணுறது? அதுக்கு தான் கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் செவ்வாய் பகவானின் அனுக்கிரகம் எல்லோருக்கும் கண்டிப்பாக கிடைத்தே ஆக வேண்டும். அந்த மாதிரி பெற்றால் என்ன பண்ண பண்ணுறது? இரத்த விருத்தி, செவ்வாய் தான் இரத்த சம்பந்தமானது, இரத்த அபிவிருத்தி, இரத்த சோகை ஏற்படாமல் இருக்கிறது, அணுக்கள் சிகப்பு அணுக்கள் விருத்தி பெறும், உடம்பு வலு பெறுவதற்கும் குறிப்பாக பெண்களுக்கு உதிரப்போக்கு அதை கட்டுப்படுத்தவும், வயிற்றில் டியூமரு, பயாப்சி என்னென்னமோ சொல்லுவாங்க, வயிற்று வலி, அதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கும் நம்மெல்லாம் எல்லோரும் பாதுகாப்பு குருவர்களால் சொல்லி கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு பொருள்களும் உபகரணம் வேண்டும். கையில் மணிக்கட்டில் காசி கயிறு, காப்பனாமங்கல கயிறு, கங்கண கயிறு, திருமங்கலச்சரடு, இடுப்பில் அரைஞான் கயிறு, இப்படி பாதுகாப்பு வளையங்கள், ஸ்திர கங்கன், புஜக்கங்கன், வைபவ கங்கன் இப்படி போடுவது போல் முருகனை அப்பப்போ நினச்சிப்பாங்க. இருந்தாலும் முருக பக்தர்கள் தான். அந்த மாதிரி முருக பக்தர்கள் அந்த பக்தியிலேயே திளைத்து நிற்பதற்கு அணிந்து கொள்வதற்கும் இந்த பவிழத்தினுடைய செய்யப்பட்ட ஒரு அற்புதமான புனிதமான ஒரு ரகசியமான ஒரு பொருள். அது என்னென்ன செய்யும்? வீடு, வாசல், நிலம், புலனில் இருக்கக்கூடிய எவ்வளதோ கஷ்டங்கள், சங்கடங்கள் தாங்க முடியாது எல்லாம் இருக்கும். அந்த வீடு நமக்கு சொந்தமாக போட்டி போடுவாங்க, எனக்கு பங்கு, எனக்கு பங்கு, எனக்கு பங்கு, அண்ணன் தம்பி. இதில் யாரோ ஒருத்தன் கலப்பி விட்டுட்டு போடுவான், உனக்கு தான் சொந்தம்னு, இந்த பக்கம் உனக்கு தான் சொந்தம். இப்படி வம்பு, வழக்கு, வியாஜியம், கோர்ட்டு, போலீஸு, கேஸு இப்படி மா மாட்டி மனவேதனையுடன் இருக்கின்றவர்கள் பல கோடி பேர். அது மாதிரி வராமல் இருப்பதற்கும், வந்தவர்கள் உடனடியாக அதிலிருந்து விடுதலைப்படுவதற்கும், வீடு வாங்கி நிலம்புலம் வாங்கி கொடுக்க இடை தரகர்களாக கூட சொல்லக்கூடாது, புரோக்கர்கள், ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ், ரியல்டர் அவர்களெல்லாம் கண்டிப்பாக அணிய வேண்டிய அற்புதமான இறை அணிகலன். இந்த அணிகலன் பவழத்தால் செய்யப்பட்ட அற்புதமான பல யாக யக்கியங்கள் போது இதை செய்து தான தர்மங்களை செய்து அதற்கு பிறகு அடியார்களுக்கு அளித்து வருகின்ற அற்புதமான ரகசிய சக்தி கொண்ட பவழ மோதிரம். இதை அணிந்து கொள்ளும்போது திருஷ்டி வராது, கண் திருஷ்டி வராது, காரியமெல்லாம் தடங்களே இல்லாமல் நடக்கும். செவ்வாய் பகவான் தான் பூமிக்கு உள்ளவன், சகோதரக்காரன், மருத்துவம், ராஜ்யத்துறை, காவல், இராணுவம், அதிகாரத்துறை, ராஜ்ய அமைப்பு, பரிபாலனம், மந்திரி மந்திரிகளாக இருப்பவர்கள், பிரதம மந்திரியாக இருப்பவர்கள், இப்படி மந்திரி சபை இப்படி சொல்கிறோம் இல்லையோ, உலக நாடுகளுடைய பெரிய அதிபர்கள், ஜனாதிபதி முதல் எல்லோருக்கும் அந்த மாதிரியாக இருக்கின்ற நிலைமையில் உள்ளவர்கள்லாம் கூட இதை அணிஞ்சிப்பாங்க. அதெல்லாம் ரகசியம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பவழ மோதிரத்தை நமது இன்று நாளை மட்டும் திருவல்லிக்கேணியிலே கேட்டு பெறுங்கள். மயிலாப்பூரில் நமது கேந்திராலயால கண்டிப்பாக இந்த கேந்திராலய எண் கொடுக்கப்படுகிறோம். எண்பது எழுபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது இருபத்தி நாலு எழுபத்தி ஆறு, eight zero seven two six nine two four seven six. மேலும் ஸ்ரீரங்கத்திலே nine four double eight seven six five six zero four இதில் கேட்டு உடனடியாக பெற்றுக்கொள்ளும். ஏன்னா இனிமேல் இப்படிப்பட்ட பூஜா திரவியமான பூஜா அனுக்கிரகமான பொருள்கள் கிடைக்குமா என்பது அது குருவுக்கு மட்டும்தான் தெரியலாமே தவிர வேறு யாருக்கும் சொல்லப்படாது. அதனால் யாருக்கு பாக்கியம் இருக்கோ அவருக்கு கிடைக்கும்னு சொல்லுவோம். இருந்தாலும் பொதுவாக சொல்ல வேண்டியது கடமை. வாத்தியார் ஒன்று எழுதினார் அப்படின்னாக்க அது யார் யாருக்கு போய் சேர வேண்டியது, யார் யார் அந்த புத்தகத்தை படிக்க வேண்டியது, யார் யார் ஆயுர்தேவி பூஜை செய்ய வேண்டியது. இவ்வளோ நாள் ஆயுர்தேவி புத்தகத்தை கையில் இருந்தது, படிப்பதற்கென வாய்ப்பு கிடைக்கவில்லை. எளிமையான முறையிலே ஆயுர்தேவி பூஜையை கொண்டாடுவதற்கு நேற்று வழிவகுத்து கொடுத்தார் வாத்தியார். அதை சொல்லணும், எத்தனையோ பேர் செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் எளிமையாக சொல்ல முடியும். அதை இதை பழக்கப்படுத்தி கொண்டு வந்தால் இந்த ஆயுர்தேவி பூஜை பதினைந்து நிமிடத்திலே அற்புதமாக செய்யலாம். பத்து பேர் பன்னிரெண்டு பேர் உட்கார்ந்து செய்யலாம். தசமி என்பது ஆயுர்தேவிக்கு உரிய திதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய மதியம் ஏகாதசி வருகின்றது. சனியினுடன் ஏகாதசி, சனி பகவானுடன் சனீஸ்வர தெய்வத்தை உண்டு. ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமையிலே இன்று காலம்புரை என்ன ஸ்நானம் ஆண்கள் செய்து ஏகாதசி விரதத்தை ஆரம்பித்து நாளை ஏகாதசி இருக்கும் வரை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணுளி சித்தர், சூரியபிரகாச சித்தர், இப்படி எல்லா மகான்களுக்கும் யோகிகள், சித்தர், ஞானிகளுக்கெல்லாம் அர்க்கியம் விடுங்கோ. நிறைய நீங்கள் அர்க்கியம் விட்டு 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 பழகி கொண்டு அர்க்கியம் விட்டுட்டு ஏகாந்த ஜோதிகளாக மறைந்தவர்களெல்லாம் அர்க்கியம் விட்டு ரிஷி தேவ ரிஷி தர்ப்பணம். நம்ம நவகிரகங்கள் நம்முடைய இருக்கட்டும். ஞானசம்பந்தர் சொன்னார் கோளறு பதிகத்தை. ஆனால் ஆதித்யம் தர்ப்பயாமி ஆதித்யம் தர்ப்பயாமி சோமம் தர்ப்பயாமி சோமம் தர்ப்பயாமி அங்காரகம் தர்ப்பயாமி அங்காரகம் தர்ப்பயாமி புதம் தர்ப்பயாமி புதம் தர்ப்பயாமி, ப்ரஹஸ்பதிம் தர்ப்பயாமி, ப்ரஹஸ்பதிம் சக்கரம் தர்ப்பயாமி, சுக்ரம் ஜப் தர்ப்பயாமி, சுக்ரம் தர்ப்பயாமி, சனீஸ்வரம் தர்ப்பயாமி, சனீஸ்வரம் தர்ப்பயாமி, ராகும் தர்ப்பயாமி, ராகும் தர்ப்பயாமி, கேதுகணம் தர்ப்பயாமி, கேதுகணம் தர்ப்பயாமி, மாந்தின் தர்ப்பயாமி, மாந்தி. இந்த தர்ப்பணத்தை கொடுக்கும்போது இந்த ஒம்பது கிரகங்களும் சந்தோஷம் அடைவார்கள். அதனால தான் சந்தியாவந்தனம் செய்கின்றவர்களுக்கு நவக்கிரக தோஷம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர்கள் வாக்கு தவறி பேசிய பேச்சுகளுக்கு ஏதோ ஒரு விதத்திலே அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையிலே அந்த மாதா பிதா செய்கின்ற புண்ணியமும் பாவமும் மக்கள் தலைமையில், எந்த மக்கள் பிள்ளையாக இருக்கலாம், பேரம்பேத்தியாக இருக்கலாம், தவிப்பான தவிப்பு, கஷ்டமான கஷ்டத்தை படுவார்கள். அதனால் பூர்வ பூர்வ சுன புண்ணிய சுகிருதம் சொல்வார். ஆகாமி கர்மா, பிராரப்த கர்மா, இப்படி சி சஞ்சித கர்மா என்று மூன்று விதமான கர்மாக்களை, மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தெய்வக்கடன், ரிஷிகடன், ஆச்சாரி கடன், இந்த கடன்களை தினமும் செய்யும் பொழுதுதான் நமது கடமைகள் ஒழுங்காக நடைபெறும். இப்படி புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அதில் நீந்தி செல்கின்ற படகு போல் நம்மளை கொண்டு செல்வதுதான் வாத்தியார் சொல்லிக் கொடுத்த எளி எளிமையான பூஜை தான தர்ம முறைகள். இன்று மங்களாம்பிகை மங்களேஸ்வரர் உத்தர நட்சத்திரம் இடையாற்று மங்கலத்தில் வழிபடுவதற்கெல்லாம் நல்ல திருமண பிராப்தி ஏற்படும். இப்படி உத்தரபங்குனி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது உத்தர நட்சத்திரத்துடைய திவ்யமான நட்சத்திர ஸ்தலமாக இருக்கின்றது. லால்குடி, திருச்சி லால்குடி அருகிலே இடையாற்று மங்கலம் மாங்கல்ய மகரிஷி அங்கே இருக்கின்றார். இப்படி இங்கே மங்கள சூத்திரம் என்கின்ற மாங்கல்ய தானம் கொடுப்பதும் தீர்க்க சுமங்கலித்துவம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு விதமான இறை ரகசியங்கள் கோடி கோடியாக புதைந்திருக்கு. சா சாதாரணமாக சென்னையிலே கபாலீஸ்வரர் கோயிலிலே உள்ளே நுழைந்து விஷயங்களை நன்றாக தெரிந்து வெளிவருவதற்கு குறைந்தது விறுவிறுவிறுன்னு அடித்தா கூட மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகிடும். அந்த ரகசியத்தை தெரிஞ்சிட்டா மறுபடியும் கபாலீஸ்வரர் கோயிலை விட்டுட்டு வேறு எங்கேயுமே போக மாட்டான். அப்படிப்பட்ட அற்புதம் அந்த அமிர்தோத்புஜன் அந்த குளக்கரையிலே ஈசானிய பாகத்திலே அங்கே அமர்ந்திருக்கின்ற அந்த நந்தீஸ்வரரை வழிபடுவதே கிடையாது பிரதோஷம் அன்னைக்கு. அந்த பிரதோஷமானது ஒரு காலத்திலே நந்திக்கு அங்கே தான் நடந்தது. எந்த கோயிலிலும் பிரதோஷம் முடிந்தால் உடனே கோயிலில் உள்ள அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இடையிலும் சில கோயில்களை கிளை கோஷ்டமூர்த்தியாக பிக்ஷாடனர், உதாரணமாக மதுரையில் ரெண்டாவது பிரகாரத்தில் பிக்ஷாடனர் இருக்கார். அந்த பிக்ஷாடனரை வழிபட்டால்தான் பிரதோஷம் முக்தி. இப்படி காளகஸ்தியிலிருந்து ஆரம்பித்து உலகத்திலே லோகத்திலே எத்தனை கோடி கோயில்கள் இருந்தாலும் அத்தனை கோயில்களிலும் சூட்சமமாக ஸ்தூலமாக வந்து பிரதோஷ வழிபாட்டை நடத்துகின்றவர் ஸ்ரீ சதாதப சித்தர். இந்த சதாதப சித்தருடைய பெயரை உச்சரிப்பதும் ஓதுவதும் அதி அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். கோயிலிலே விளக்கை ஏற்றிவிட்டு அருகிலே அதனுடைய பக்கத்திலே அந்த வத்தி போட்டியினுடைய பாக்கி பேப்பரு, காகிதம், அந்த வத்தி பொட்டி இவையெல்லாம் அங்கேயே போட்டுவிட்டு விளக்கேற்றி விட்டேன் வந்தால் விளக்கேற்ற புண்ணியம் அந்த அங்கேயே போட்ட குப்பையிலே அந்த புண்ணியம் கரைஞ்சிவிடும். இப்படி விளக்கேற்றி அருகிலே கிடக்கின்ற தீக்குச்சிகள், பழைய பேப்பர்கள், பிளாஸ்டிக் பைகள் இவையெல்லாம் சேகரித்து ஒன்றாக எடுத்துகிட்டு வந்து வெளியிலே போட்டு ஓம் குப்பை சித்தரே போற்றி, ஓம் குப்பை சித்தரே நமகா என்று யார் ஒருத்தன் போடுறானோ அவன் தான் ஐயா குபேரன் பார்வாதியார். எளிமையானதுக்கு செலவு உண்டோ? கிடையாது. ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பிளாஸ்டிக் ஒரு கையில் ஒரு ப பையை எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அர்க்கியம் உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு போங்க. கோடீஸ்வரனாக மல்டி மில்லியன் சொல்கிறோம்ல, அதுலேருந்து எறும்புக்கு உணவு போடுவது, இப்படி ஒன்று ஒன்றும். இப்படி உத்தரம் அஸ்த நட்சத்திரத்திலே ஐயனாருக்கு கொழுக்கட்டை படைத்து நீர்க்கொழுக்கட்டை படைத்து தானம் பண்ணுவது. சித்திர நட்சத்திரம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சித்திர ரத வல்லப பெருமாள், குருவித்துறை, குருவின் துறை, சோழவந்தான் மதுரைக்கு அருகிலே உள்ள சித்திர நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரை எங்கு பார்த்தாலும் வணங்கலாம். சுவாதி நரசிம்மர் என்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுடைய, அதாவது பார்த்தசாரதிக்கு பின்புறமாக மேற்கு நோக்கி அமர்ந்து அற்புதமான யோக நரசிம்மராக, தெல்லிய சிங்கராக, அழகிய சிங்கராக வா என்று ஆக்ஞா முத்திரை போட்டு நம்ம கூப்பிட்றார். அப்படி வந்து அனுக்கிரகம் அனுக்கிரகமூர்த்தியான தெல்லிய சிங்கரை வழிபடுவதும், பிரதோஷ காலத்திலே புங்கெண்ணெயிலே விளக்கேற்றி குறைந்தது நாலு எட்டு என்கின்ற இடத்திலே சுயம்புலிங்கத்தை சுற்றி எட்டு பக்கமும் நெய் விளக்கு, புங்க எண்ணெய் விளக்கு ஏற்றி விள வழிபடுவதும், குறிப்பாக மஞ்சக்குடியிலே நரசிம்மருக்கு புஞ்ச புங்க எண்ணெயிலே ஏற்றி வழிபடுவதால் மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தெய்வக்கடன், ரிஷிகடன், ஆச்சாரிய கடன், அத்தனை கடன் தனக்கு பாக்கி கொடுக்கல் வாங்கல் கடனே வராது. இப்படி சொல்லியவர்கள் அடியார்கள்லாம் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லா கோயில்களிலும் பிரதோஷமானது நடந்தே ஆக வேண்டும். இப்படி அதுபோல் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை ஏதோ ஒரு வருஷத்துக்கு உத்தராயணத்தில் ரெண்டு, தட்சிணாயனத்தில் ரெண்டு நடத்தி முடிச்சுட்டு நின்றுறாங்க. அந்த விஷ்ணுபதி மீண்டும் வரும்பொழுது ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்தில் எந்த ஊராக சிறிய கோயிலாக இருந்தாலும் நாலு பேர் ரெண்டு பேர் ஒருத்தர் சேர்ந்து அந்த விஷ்ணுபதி பெருமாள் ஆலயத்திலே நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு, தகுதிக்கு ஏற்றவாறு, மனசுக்கு ஏற்றவாறு பெருமாளை அதை ஆராதித்து வணங்கினால் எப்படி பிரதோஷம் சிறப்பாக உயர்ந்து எல்லா இடத்திலும் தெரிஞ்சு போச்சோ, இனிமேல் விஷ்ணுபதியானது வந்துவிட்டது, இன்னும் துளி பாக்கி. அது செய்யும் பொழுது நமக்கு இனிமே வரும் காலம், எதிர்காலம் மிக மிக சோதனையை சும சவால் நிறைந்ததாக இருக்கும். எந்த துறையிலும் எந்த இடத்திலும் எப்பொழுதும் பிரயாணத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம நல்லா ஜாக்கிரதையாக புது காரு பஸ்ஸு வாங்கி ஓட்டுவோம். அது என்ன நடக்குமோ தெரியாது, எங்கேயோ கொண்டு போய் நம்மளை இழுத்து கொண்டு போய் விட்டுட்டு போயிடும். நடு ரோட்டில் ரிப்பேர் ஆகி நின்றுடும், பழுது ஆகிடும். ஏன் இப்படி எதிர்வினை சக்திகள் ஏகப்பட்டது உழவுது. ஏகப்பட்ட பேர் அவசரப்பட்டு திடீர் முடிவெடுத்து தற்கொலை செய்து கொள்ளி ஆவியாக அதாவது அபார்ஷன் பண்ணது, குழந்தைகளை கர்ப்பத்திலிருந்து கலைத்த பாவம், அந்த குழந்தைகளுடைய சாபங்கள் அதெல்லாம் பெருகி ஊரில் எல்லாரும் மயக்க நிலையிலேயே இருக்கின்ற ஒரு நிலைமை வரும். ஆண்களும் பெண்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் அப்படிப்பட்ட அதனால் ஏற்படும் குற்றங்கள் அதிகரிக்கும். இது பெரிய காவல்துறைக்கு, இராணுவத்துக்கு, எது எதுக்கோ பெரிய சவாலாக இருக்கும். நம்ம பயணங்களில் யார் பக்கத்தில் உட்காந்துருக்கோம், அவன் என்ன செய்ய போகிறான்னு தெரியாது. அதனால தான் ஓம் திரியம்பகம் விஜாமகே சுகந்தியும் புஷ்டிவர்தனம் உருவார்கமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷியமாமிர்தார். இப்படி திரியம்பகத்தை சொல்வதும், இன்று பெங்களூர் மாநகரத்திலே அந்த அற்புதமான பொங்கு சனீஸ்வரர் வழிபடுவதும் அளவற்ற நல்ல பலன்களை சனீஸ்வர பகவான் தனித்து உள்ள சன்னதியில் வணங்கி எள்ளு மிட்டாய், எள்ளுருண்டை, எள்பொடி சாதம் விளங்குளம் சென்று வணங்குவதும், அபிவிருத்தி நாயகி அக்ஷயபுரீஸ்வரரை வணங்குவதும், சனீஸ்வர பகவான் தனித்து இருக்கின்ற இடங்களெல்லாம் வணங்குவதும், இப்படி சனீஸ்வர காயத்ரிகளை ஓதுவதும், கருப்பு நிற ஆடைகளை தானம் கொடுப்பதும், பொது காலணி, செருப்பு, கொடை, தடி இவைகள் தானம் கொடுப்பதும் நமக்கு தர்மத்தை சத்தியத்தை நிலைநிறுத்தி கொடுக்கின்ற எழுதுகோள் தானம் கொடுப்பதும், வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் வாழ்க்கையிலே எவ்வளதோ பேருக்கு உதவி சொல்லியிருப்பார்கள், தீர்ப்பு கொடுத்திருப்பார்கள், நீதி அளித்திருப்பார்கள். ஆனால் அவருடைய வீட்டிலே ஒரே குழப்பம். அப்படி எத்தனையோ நீதிபதிகள் வருத்தத்துடன் இருக்கின்றார்கள். ஏன்? அவருடைய உத்தியோகத்தை கரெக்டாக தான் பார்த்தார். இருந்தாலும் தப்பும் தவறுமா ப இது எதிரில் உள்ள அந்த யார் வழக்கு தொடர்ந்தாரோ அவர்கள் சொன்ன திட்டோ சாபமோ ஒரு பக்கம், தீர்ப்பு என்பது ஒரு பக்கமாகத்தான் வரும். தனக்கு தீர்ப்பு சாதகமாக வரலவென்றால் மண்ணவாரி இறக்கிறது, அதெல்லாம் தப்பு. நமக்கு அடுத்த நிலையிலே ஒரு தீர்ப்பு காத்திருக்கின்றது, நல்ல தீர்ப்பு அப்படி என்று நம்ம நினைக்க வேண்டும். தினமும் பசுக்களுக்கு கொஞ்சம் வாய் நிறைய தண்ணீர் வச்சு தீனி வச்சு அனுப்புவதும், பட்சிகளை கவனிப்பதும், ஏதோ நம்முடைய தெரிந்த பூஜைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்வதும் அதி அற்புதமான பலன்கள். ஏகாதசருத்திர பாராயணம் மத்தியானத்திலும் பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம். ஏகாதசருத்திர தர்ப்பணம் பண்ணுவது பதினோரு பேர்களை வைத்து கையிலே தர்ப்ப சட்டம் வைத்த மூங்கில் தட்டை கொடுத்து புது வஸ்திரம் கொடுத்து பதினோரு பேர்களை நிற்க வைத்து தர்ப்பண மந்திரத்தை ஓதி அவர்களுடைய கையிலே நாம் தர்ப்பணம் செய்வதும் ஏகாதச ருத்ர தர்ப்பணம். இது ஒரு பெரிய அற்புதமான சக்தி வாய்ந்த தர்ப்பணம். இதை ஒரு குரு வழியாக செயல்முறைப்படுத்தி வந்தால் வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். ஏன்னா தர்ப்பணம் போடும்போது பவித்திரமானது மூன்று தர்ப்பையிலான ஒரு பவித்திரம் பண்ணி கொடுக்குறோம். ஏன் போட்டுக்கிறோம்? அந்த பவித்திரத்தின் நுனியானது நமது மோதிர விரலில் மாட்டப்படுது. அந்த நுனியானது மேல் நோக்கி ஆகாசத்தை நோக்கி இருக்கும் பொழுது அது நாம் இடுகின்ற தர்ப்பணத்தை அந்தந்த லோகத்திற்கு ஸ்வதா தேவி மூலமாக செல்லுகின்றது. அது நம்ம கையை திருப்பி வச்சிருக்கோமே, அந்த தர்ப்ப சட்டம் கலைஞ்சி போயிடுமே என்று கவலைப்படாதீர்கள். கொஞ்சம் கைகளை உயர்த்தி கைகளை இப்படி மடக்கி கொண்டு போகும்போது அந்த தர்ப்ப சட்டமானது அப்படியே நன்றாக பிறண்டு வானை நோக்கித்தான் இருக்கும், அந்த தட்டை நோக்கி இருக்காது, இருக்கக்கூடாது. அதனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, பவித்திரம் போட்டு அதை உள்பக்கமாக மடக்கி வை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் புரியாதத்தனம், அதை சரியாக மாற்றிப்பாங்க. ஆனால் தர்ப்பணம் பண்ணி வைக்கிறது என்பது பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. பத்து பேரை ரெண்டு பேரை வச்சு பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் புரிந்து கொண்டு செய்வது நல்லது. இப்படி செய்யும் பொழுது ஏன்னா பித்திருக்களோட செய்யும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக, பயம் வேண்டாம், சும்மா சர்வசாதாரணம் பண்ணணும். அன்று நாலு மூணு தர்ப்ப சட்டத்தை மட்டும் போடுறாங்க. இடை இடையில் புக்கணம் என்கின்ற காருண்ய பித்தர்களுக்கான அந்த கூர்ச்சம் வைத்தால் அதனுடைய பலன்களை சொல்லியும் ஆளாதது. அதில் ஒரு சின்ன சமித்தை வைத்தால் அப்படித்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கின்ற தர்ப்பை சட்டம். அதனால் ஒவ்வொரு லயனுக்கும் வரிசைக்கும் அப்பா வகையிலே, தாத்தா வகையிலே, கொள்ளு தாத்தா வகையிலே மூன்று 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 ஒம்பது, அம்மா வகையிலே அம்மா அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அப்படி மூன்று மூன்று ஒம்பது முப்பத்தி ஆறு தலைமுறைகளுக்கு தர்ப்பணம் சொல்ல செய்ய கற்றுக் கொடுங்கள். ஏதோ ஒரு சிறிய நிலையிலிருந்து பெரிய நிலைக்கு செல்வதற்கு யாராவது வந்து சொல்லிக் கொடுத்தால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்வதற்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய குரு யாரோ அவர் சொல்வதை பின்பற்றி மேலும் மேலும் அடுத்தது அடுத்தது கற்றுக்கொண்டால் தர்ப்பணம் செய்கின்ற இடத்திலே எல்லா தேவதைகளும் வந்து நமக்கு அருள் புரியும். இப்படி நாம் நம்முடைய காஞ்சனாதி ஸ்படிக மாலையை வாங்கி அணிந்து கொள்வதால் காஞ்சனாதி ஸ்படிகத்திலே செய்கின்ற பொருள்கள், அதே மாதிரி அந்த ஸ்படிக லிங்கம், ஸ்படிக விநாயகர் இவைகளை வீட்டில் வைத்திருந்தால் நல்ல சக்திகளை, நல்ல அற்புதமான நல்ல சக்திகளை, நல்ல காரியங்களை மட்டும் வீட்டுக்கு நம்முடைய வியாபார ஸ்தலத்துக்கு இழுத்துட்டு வந்து பிடித்து கொண்டு வந்து கொடுக்கின்ற அற்புதமான காஞ்சனாதி ஸ்படிக மாலை. இப்படி ஒரு அற்புதமான இறை ரகசியமான தெய்வீக பொருட்கள் சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயில் இன்று சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை வரை கிடைக்க கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சக்தி பீடம் மற்றும் ஐசிங் சக்கரம் இன்றுடன் அதை பூர்த்தி செய்து கொள்வதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதனால் பின்னாடி எப்பயுமே நம்ம இருக்கும்போது வாங்க மாட்டோம், நாளைக்கு தான் கடை திறந்திருக்குமே வாங்கி போவேன்னு நினைப்பாங்க. காற்றுள்ள போது சுற்றிக்கணும், அதனால் மூச்சுள்ள போது எல்லாத்தையும் பண்ணிக்கணும். மூச்சு நின்ற பிறகு என்ன பண்ணுறது? அதனால் தினமும் அகோரேப்பியோ தகோரேப்பிய கோர கோரேப்பியா சர்வேப்பிய சர்வ சர்வேப்பியோ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்பியா, இதை நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் தத் புருஷாயத்மிகே ஜன சம்ரட்சக தேவாயுதி தன்னோ அக்னி வீரபத்ர பிரஜோதயாது.
இதை நூற்றி எட்டு தடவை. ஓம் தத் புருஷாத்மிகே ஜன சம்ரக்ஷ தேவாயுதம் தன்னோ அகோர வீரபத்திர பிரச்சோதயாது. இதை நீங்கள் இப்போ சொல்லி பாருங்கோ. இதனால் என்ன நமக்கு பலன், எப்படி எந்த இடத்துல உதவி வந்து நீங்களே சொல்லுவீங்க. அதனால் தினமும் ஏதோ ஒன்று ஒரு தடவை சொல்லிட்டோம் அவ்வளோதான்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடாது. தினமும் செய்யுங்கள், வெற்றிக்கு மேல் வெற்றி வரும். நல்லதை நீங்கள் நாடி போகும் பொழுது உங்களுக்கு நல்லது மட்டுமே வரும். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ கோடி ரகசியங்கள், இறை ரகசியங்கள் தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரிய வைப்பார் நமது வாத்தியார். ஆனால் நம்முடைய எல்லாம் வல்ல சத்குரு வெங்கட்ராம சித்தருடைய ஜீவாலயமானது திரு அண்ணாமலையிலே கிரிவலம் வந்து முடிகின்ற இடத்திலே சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூப தரிசனம் என்று தச தசாவதார தரிசனம், ஐவேலி தரிசனத்துக்கு அடுத்தாப்புல லோகம லோகமத அகஸ்தியராசனம் வருகின்றது. அந்த ஜீவாலயத்திலே வழிபடுவதும், நாளைய மறுதினமானது வாத்தியார் அவதாரமான அந்த ஜெயந்தி பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். அபூர்வமாக, ரொம்ப விசாலமாக, ஓஹோ ஓஹோ என்று எல்லோரும் போய் அந்த வாத்தியாருடைய ஜீவாலயத்திலே வழங்கி அங்கே பிரதட்சணம் வருவதும், ராமநாமம், இறைநாமம், பக்தி நாமம், விழி கிடைக்குமா என்கின்ற விழி கிடைக்குமே அப்படின்று பாடி அங்கே மங்களமாக பூஜை செய்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி தான தர்மங்களை பண்ணுவோர்க்கு பாக்கியமெல்லாம் காத்திருக்கும், பாக்கியெல்லாம் வந்து சேரும். வாத்தியாரும் அங்கே இருப்பார், இடியாப்ப சித்தன் இருப்பார், பல கோடி மகான்களும் வருகின்ற அந்த வாத்தியார் பிறந்த தேதியை, மனுஷன் பிறந்த தேதியை கொண்டாடுறோம். ஆனால் ஒரு மகான் பிறந்த தேதியை கொண்டாட வேண்டாமா? அதுதான் குரு மங்கள கந்தர்வ லோகம் எப்படி இருக்குமோ அதனுடைய ஒரு துளி சிறு அமைப்பு தான் நமது லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்தினுடைய வடிவம். ஏன் இப்படி கட்டியிருக்கார்கள் அப்படின்னு கேட்டாக்க அதில் காரணம் இருக்கு. முந்நூற்றி அறுபது கலசங்கள் கொண்ட முந்நூற்றி அறுபது நாளையும் கொண்ட அந்த கலசத்தினுடைய சக்தியானது, ஈர்ப்பு சக்தியானது நமக்கு கிடைக்கும். அதனால் திருவண்ணாமலைக்கு போய் தோத்தவர்கள் யாரும் கிடையாது, திருவண்ணாமலைக்கு போகாமல் ஜெயிப்பவர்கள் யாரும் கிடையாது. அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி நீங்கள் மலையை ஒவ்வொரு முடுக்கு தரிசனங்கள் செய்து கொண்டு அழகாக கிரிவலம் வரும்போது கை கால்களில் மருதாணி அணிந்து கொண்டு குடும்ப சகிதமாக போயிட்டு வாருங்கள். அதுதான் உல்லாச பயணம், அதுதான் அற்புதமான பயணம். பாக்கியெல்லாம் பயணமே ஆகாது. திருவண்ணாமலை எந்த லோகத்திலிருந்து பார்த்தாலும், எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும் அதனுடைய உயரமானது அந்த லோகத்திலும் தெரிந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த விஞ்ஞானத்திற்கு எட்டவே எட்ட முடியாத, கிட்டவே கிட்ட முடியாத அற்புத தரிசனத்தை பார்த்து நீங்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ தினமும் வாங்கி படிக்க வேண்டிய மாத இதழ் ஸ்ரீ அகஸ்திய விஜயம். மாத இதழை வாங்கி படித்து ஒரு ரெண்டு பேருக்கு தானம் கொடுப்பது, ஒரு காராம்பசு கொடுத்தால் என்ன பலனோ அதை விட கோடான கோடி. ரெண்டு வித்யாதானம் பண்ண பலன், கோதானம் பண்ண பலன். இப்படி தர்மத்தினுடைய அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள். இப்படி நம்முடைய வாரிசுகளுக்கு, எதிர்வரும் சந்ததியினருக்கு நாம் இதுவரை செய்யாத தான தர்மங்கள் எல்லாம் சேர்த்து ஒருமுகமாக சேர்த்து மூட்டை மூட்டையாக மலை போல் குமித்து தரும் நமது ஜீவாலய தரிசனத்திற்கு தயாராகுங்கள். எதுவும் என்னுடையதில் அனைத்து.